வெஜிடபிள் பொங்கலுங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கங்க, Ayaitha சமையலறை. வெஜிடபிள் பொங்கல் செய்யலாங்க. பச்சரிசி பாசிப்பருப்பும் 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊற வச்ச அரிசியை குக்கரில் போட்டுக்கலாங்க. கட் பண்ண கேரட்டையும் இதிலே போட்டுக்கலாங்க. பீன்ஸுங்க, பச்சை பட்டாணி. எந்த கப்பில் பச்சரிசி எடுத்தோன்னா அதே கப்பில் 3.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 3 விசில் வந்துருச்சுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. மிளகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகம் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் 3 கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. முந்திரி போட்டுக்கலாங்க. எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த தாளிப்பை இப்போ பொங்கலில் கொட்டிக்கலாங்க. நல்லா கலரி விட்டுக்கலாங்க. வெஜிடபிள் பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. வெஜிடபிள் பொங்கல் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.